இன்றைக்கு விழுப்புரத்தில் விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களோட நிர்வாகிகள் மற்றும் தேர்தல் பொறுப்பாளர்கள் செயல்பர்கள் கூட்டம் நடக்குது அதில் கலந்துக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம் எதையுமே மக்கள் தான் முடிவு எதையுமே மக்கள் தான் முடிவு செய்வாங்க தேர்தல் நேரத்தில் யார் பூஜிங்கிறது தெரிய வரும் இந்தியா கூட்டணி சார் கூட்டணியில முதல்ல கூட்டணி ஏற்கனவே கூட்டணி அமைச்சாங்க இப்போ அதல ஓவர்ச்சலா விளையிட்டு வர்றாங்க தேர்தல் நேரத்தில் ஸ்டாலின் மாத்திரம் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் காங்கிரஸோட சார் நீங்க எந்த கூட்டணி அதெல்லாம் முடிவு செய்த பிறகு உங்களுக்கு தெரியப்படுத்தும் எடப்பாடி பழனிசாமியோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை காவல்துறை முயற்சி செய்து அந்த கொலை கொள்ளை நடந்தப்ப பழனிசாமி ஆட்சி இருந்துச்சு பொதுவாக இப்போ வந்து நிறைய சாட்சிகள் எல்லாம் அழிக்கப்பட்டதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கு அதனால காவல்துறை அதே மாரி முழுமூச்சாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அதில் வெற்றியிட வேண்டும் என்பது எல்லாருடைய விருப்பம் யார் தொடர்ந்து தாக்கப்பட்டு வராங்க போலீஸார் வந்து ஏதோ அங்கொன்று இங்கொன்று சில இடங்களில் பொதுமக்கள் வெகுண்டெழுந்து அவங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க பட் தமிழ்நாட்டில் பொதுவாக காவல்துறை நன்றாக தான் எப்பொழுதுமே செயல்பட்டுருக்கேன்